ஓம் சக்தி. அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் எங்கள் திருக்கோயில் சார்பாக பணிவான வணக்கம். Ambur Karumariamman திருக்கோயிலிருந்து நானும் உங்கள் இன்பா. இப்போ எதுக்காக இந்த வீடியோ பதிவுனா, Ambur Karumariamman திருக்கோவிலில் வாராகியம்மன் திருக்கோவில் திருப்பணி நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த திருக்கோவில் திருப்பணிக்காக உதவிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எங்கள் திருக்கோயில் சார்பாக பணிவான வணக்கம். எல்லாம் வல்ல கலியுக தெய்வத்தையும் வெற்றியை பெற்றுத்தரும் வாராகியம்மன் அனுகிரகத்தாலையும் நோயற்ற வாழ்வை பெற்று மகிழ்ச்சியாக வாழ அன்னையை பிரார்த்திக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் வேலைப்பாடு மீதமுள்ளதால் இந்த புனிதமான காரியத்தில் பக்தர்களாகிய உங்களுடைய பங்கீடும் இருக்கணும்னு தாயுள்ளத்தோடு கோயில் நிர்வாகத்தை சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். உதவும் அன்புள்ளங்கள் கீழே தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. அன்புள்ளங்களே, எல் ஓம் மாதேவி ஆசாய கருணாயத்மகே ஓம் சர்வ மங்களாய தீமகே தன்னோ மகா கருமாரி அம்பிகாய நமோ நமக. ஓம் சக்தி. அனைவருக்கும் நன்மையே நடக்கும்.